என் ஒய்ஃப்க்கு குக்கிங்கில் ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை தான், ஆனால் என்ன time தான் இல்லை. எங்கள் அம்மாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனால் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ஆனால் எனக்கு தான் time இல்லை. அவனுக்கு என்னடா ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருக்கான், அதனால் ஜிம்முக்கு போய் உடம்பு நல்லா குறைச்சிட்டான். எனக்கும் அதே மாதிரி time கிடைச்சா நான்லாம் 6 பேக்கே வைப்பேன்டா. இந்த மாதிரி நீங்களும் நிறைய நினைக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு time தான் இல்லையா? வாங்க இந்த கதையை பார்க்கலாம். ஒரு அரசர் வேட்டைக்கு போயிருந்தார். இரவு நேரம் ஆனதுனால வழியில் ஒரு நெசவாளியோட வீட்டில் தங்குறாரு. அவங்களுக்கு தன் வீட்டுக்கு வந்திருக்கிறது அரசர்னு தெரியாது, ஏதோ வேட்டைக்காரன் நினச்சி தங்க இடம் கொடுக்குறாங்க. அரசர் காலையில் எந்திரிக்கும் போது நெசவாளி நெசவு பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இடது கையில் ஒரு கயிறு கட்டியிருந்தாரு. அரசர் அந்த நெசவாளியை பார்த்து, இது என்ன பார்க்க இடது கையில் கயிறு கட்டியிருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, தொட்டியில் இருக்கிற என் குழந்தை அழுதுச்சுன்னா இதை இழுத்து ஆட்டுறதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு. இது என்ன கம்பு பக்கத்தில் வேற வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, என் மனைவி வெளியே அரிசியை காய போட்டு போயிருக்கா, பறவைகள் ஏதாவது வந்துச்சுன்னா விரட்டுறதுக்கு தான் இந்த நீல கம்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா, ஏன் இடுப்பில் மணி கட்டியிருக்க அப்படின்னு அரசர் கேட்குறாரு. வீட்டில் எலி தொல்லை அதிகமாக இருக்குது, இந்த மணியை ஆட்டினோம்னா அது ஓடி போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. நெசவாளியோட வீட்டு ஜன்னலில் 4 சிறுவர்கள் முகம் தெரிஞ்சது. அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. நெசவு வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது வாய் சும்மா தானே இருக்குது, அதனால அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச பாடத்தை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது சரி, ஏன் வெளியே நிற்கிறாங்க அப்படின்னு அரசர் கேட்குறாரு. அவங்க காது தானே நான் நடத்துகிறத கேட்க போது, அதனால என் வீட்டுக்கு முன்னால் இருக்கிற மண்ணை குழச்சி தர சொல்லி நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படிப்பா ஒரு மனுஷன் ஒரே நேரத்தில் இவ்வளோ வேலைகள் செய்ய முடியும் அப்படின்னு அரசர் கேட்குறாரு. இது மட்டுமல்ல, என் மனைவி கிரேக்கத்து பெண், ஒவ்வொரு நாளும் 10 கிரேக்க சொற்களை ஸ்லேட்டில் எழுதி வச்சுட்டு போவா, வேலை செஞ்சுக்கிட்டே அதையும் நான் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஒருத்தர் நினைச்சா ஒரே நேரத்தில் கற்றுக்கிறது, கற்றுக் கொடுக்கறது, வேலை செய்யவும் வீட்டை கவனிக்கவும் முடியுங்கிறதுக்கு இந்த நெசவாளி தான் சாட்சி. நம்ம சோம்பேறித்தனத்துக்கு காரணம் சொல்கிற ஒரே வார்த்தை நான் பிஸிப்பா, எனக்கெல்லாம் time இல்லைங்கிறது தான். நம்ம நிஜமாவே பிஸியாக இருக்கோமா, நமக்கு நிஜமாவே time இல்லையா, செக் பண்ணி பார்த்துடலாமா? டெய்லியும் அந்த நாளோட முடிவில் அன்னைக்கு என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத ஒரு நோட்டு போட்டு அதில் எழுதி பாருங்கள். அப்போ தான் தெரியும் நம்ம எவ்வளோ டைமை வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு. சோம்பேறித்தனத்தை தூக்கி போட்டு நீங்கள் நினச்ச எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிங்க. வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.